நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை பெறலாம் என்று தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகு மக்கள் அனைவருக்கும் உதவும் வகையில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் விதமாக அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் இதன் மூலம் பல மாணவர்கள் பயனடைந்து வருகிறார்கள். இந்நிலையில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் யூபிஎஸ்சி தேர்வர்களுக்கு வழங்கப்படக்கூடிய ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையை பெறுவதற்கான மதிப்பீட்டு தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஆகஸ்ட் இரண்டு முதல் பதினேழாம் தேதி வரை ஆன்லைன் விண்ணப்பம் நடைபெறும் எனவும், செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை தேர்வு நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தேர்ச்சி பெறும் ஆயிரம் பேருக்கு யூபிஎஸ்சி முதல் நிலை தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு தயாராகும் வகையில் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் என பத்து மாதங்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு சூப்பரான திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் யூபிஎஸ்சி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்குறதுக்கான தேர்வு வந்து நடக்கிறதுக்கு இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் தேர்வு நடைபெறும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தேர்ச்சி பெறக்கூடிய மாணவர்கள் ஆயிரம் பேருக்கு அவங்க யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக மாதம் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்குறதுக்கு இருக்காங்க. ஸோ நீங்கள் யூபிஎஸ்சி தேர்வுக்கு தயாராகிட்டு இருந்தீங்கன்னா இந்த தேர்வை பயன்படுத்திக்கோங்க. மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகையை பெற்றுக்கோங்க.